ஸ்ரீ இராமாயணம் பாகம் நாற்பத்தொன்று. இராவணன் எண்ணற்ற அம்புகளை மழை போல் சொரிந்தான். அந்தப் பாணங்கள் விண்ணையும் மண்ணையும் மறைத்தன. இராமரையும் மறைத்தன. அது கண்டு வானவர்கள் அஞ்சினார்கள். வானரங்கள் பயந்தன. இராவணனுடைய தேர் விண்ணிலேயும் மேருமலை மீதும் உதயகிரி மீதும் அஸ்தகிரி மீதும் சுழன்று சாரி செய்தன. அவன் தேர் சென்ற இடமெல்லாம் மாதலி தன் தேரைச் செலுத்தி அவனை நடுங்குமாறு செய்தான். இராவணன் அர்த்த சந்திர பாணத்தை ஏவி இந்திர தேரில் இருந்த இடிக்கொடியை அறுத்துத் தள்ளி ஆரவாரம் புரிந்தான். இதைக் கண்டு கருட பகவான் இராமருடைய கொடியாக நின்றார். இராமபிரான் கூரிய அம்பை தொடுத்து இராவணனுடைய தேரில் இருந்த வீணைக் கொடியை துணித்து வீழ்த்தினார். இராவணன் மிகச்சிறந்த தாமதப்படையை ஏவினான். அப்படை பல்வேறு முகங்களுடன் புயல், மழை, நெருப்பு இவைகளை சிந்திக் கொண்டு இராமரை நோக்கிச் சென்றது. இராமர் சிவாஸ்திரம் ஏவி தாமதப்படையை அழித்தார். இராவணன் மிகக் கொடிய அசுராஸ்திரத்தை செலுத்தினான். அது கோடிக்கணக்கான அம்புகளாகப் பிரிந்து நெருப்பு மழையை சிந்திக் கொண்டு இராமர் மீது சென்றது. இராமர் அக்னிப்படையால் நொடிப்பொழுதில் அழித்தார். இராவணன் தன் மாமனாகிய மயன் தந்த மயாஸ்திரத்தை இராமர் மீது ஏவினான். இராமர் காந்தர்வ கணையால் அதனை பொடிப்படுத்தினார். இராவணன், இனி இந்த இராமனை மிகச்சிறந்த ஆயுதத்தால் கொல்லுவேன் என்று கூறி மாயாஸ்திரத்தை எடுத்து அதனை மந்திர புஷ்பங்களால் அர்ச்சித்து துபதீபம் காட்டி சிவபெருமானை வழிபட்டு இராமர் மீது ஏவினான். அந்த அஸ்திரம் மாண்ட கும்பகருணன், இந்திரஜித்தன், அதிகாயன், மகரக்கண்ணன், மூலபலச் சேனைகள் எல்லாம் எழுந்து ஆரவாரம் செய்வது போல் தோன்றி உலகத்தை நடுங்க வைத்தது. இதனைக் கண்டு வானரங்களும் வானவர்களும் திகைப்புற்று அஞ்சினார்கள். எம்பெருமான் அந்த மாயச் செயலைக் கண்டு நகைத்து ஞானாஸ்திரத்தை பிரயோகம் செய்தார். இருளை ஒளி விழுங்குவது போல் மாயாஸ்திரத்தை ஞானாஸ்திரம் தொலையும்படி செய்தது. பின்னர் இராவணன் மிகப்பெரிய வரபலமுடைய சூலாயுதத்தை இராமர் மீது ஏவினான். அது இடிபோல் ஒலித்துக் கொண்டு இராமரைக் கொல்ல வந்தது. இராமர் அச்சூலத்தின் மேல் பல பல கணைகளை ஏவினானர். அக்கணைகள் சூலத்தில் பட்டுப் பொடியாக உதிர்ந்தன. இராமருடைய பாணங்கள் அச்சூலத்தை அழிக்க முடியாது அமைந்தன. சூலம் இராமருடைய மார்புக்கு நேராக வந்தது. விண்ணுலகில் இப்போரை பார்த்துக் கொண்டிருந்த தேவர் யாவரும் இனி இராமர் பிழைக்க மாட்டார் என்று கலங்கி மயங்கினார்கள். தரும சுரூபியாகிய இராமர் ஓம் என்ற ஓங்கார ஓசையால் உரப்பினார். அந்த ஓங்காரத்தால் சூலாயுதம் பொடி பொடியாகத் துகள் பட்டு ஒழிந்தது. இதைக் கண்ட இராவணன் அதிசயமும் அச்சமும் அடைந்தான். இவன் சிவபெருமானோ?
சிவபெருமானானால் மூன்று கண்களும் பவழ் மேனியும் இருக்க வேண்டுமே. இவன் இரண்டு கண்களையுடையவனாகியும் நீலமேகம் போன்ற நிறமுடையவனாகவும் இருக்கின்றான். இவன் சிவன் அல்லன், இவன் பிரமதேவனோ? இவன் பிரமதேவனாக இருந்தால் நான்கு முகங்களும் எட்டு கண்களும் இருக்க வேண்டுமே. ஆதலால் இவன் பிரமதேவனுமல்லன், இவன் திருமாலோ? அவன் திருமாலாக இருப்பானாயின் சங்கு சக்கரம் இருக்க வேண்டுமே. ஆதலால் இவன் திருமாலும் அல்லன், இவன் தவமுனிவனோ? என்னுடைய நான் பலகாலம் முயன்று பெற்ற வரங்கள் அனைத்தையும் இவன் அழித்து விட்டான். இவன் தவமுனிவனாக இருப்பானாயின் இந்த இளம் வயதில் இவ்வளவு தவ வலிமை பெற இயலாதே. அகில உலகத்தையும் அழிக்கவல்ல சூலாயுதத்தை வெறும் ஓங்காரத்தால் அழித்து விட்டானே. ஆதலால் இவன் வேத முதற்காரணனாகிய பரம்பொருளாக இருக்க வேண்டும். என் தம்பி விபீஷணன் இவனைப் பற்றி அன்று கூறிய வசனங்கள் உண்மைதான் என்பதை இப்போது உணர்கின்றேன். மேலும் இராவணன் இவன் யாராக இருப்பினும் போர் செய்து வெல்லுவேன், புறங்கொடுத்துப் போக மாட்டேன் என்று எண்ணி இராமர் மீது நிருதிப்படையை ஏவினான். இராமர் கருடப்படையால் அதனை நிர்மூலம் செய்தார். இராமச்சந்திர மூர்த்தி ஒரு சிறந்த கணையை ஏவி இராவணனுடைய நடுத்தலையை அறுத்துத் தள்ளினார். இதைக் கண்டு தேவர்கள் மகிழ்ச்சியால் துள்ளினார்கள். அற்ற தலை நிலத்தில் விழுமுன் வேறுதலை முளைத்தது. இராமர் இராவணனுடைய சிரங்களையும் கரங்களையும் பலமுறை அறுத்துத் தள்ளினார். ஆனால் அவன் பெற்ற வரங்களால் சிரங்களும் கரங்களும் மீண்டும் மீண்டும் முளைத்துக் கொண்டே இருந்தன. இராவணன் தன் அறுபட்ட கரத்தால் இராமருடைய தேர்ப்பாகனாகிய மாதலியை அடித்தான். அவன் மீது தோமரம் என்ற ஆயுதத்தையும் ஏவினான். அடிபட்ட மாதலி உதிரம் கக்கினான். இராமர் தோமரத்தை பஞ்சமுகப் படையால் அழித்தார். இராவணனுக்கு வீரமும் வலிமையும் குன்றின. இராமர் எறிந்த பாணங்கள் அவன் அணிந்த கவசத்துக்குள் நுழைந்து உடலை துளைத்து உதிரம் பெருகுமாறு செய்தன. இராவணன் மூர்ச்சையடைந்தான். சாரதி அவன் தேரை வேறு பக்கம் திருப்பி அவனுக்கு உதவி செய்வான். அப்பொழுது மாதலி இராமரை நோக்கி, பெருமானே, இராவணன் மூர்ச்சை தெளிந்தால் அவனைக் கொல்வது அரிது. ஆதலால் அவனை இப்போதே கொல்லுதல் வேண்டும் என்று கூறினான். இராமர், பாகனே, மூர்ச்சையடைந்த பகைவனைக் கொல்வது பெரிய பாவம் ஆகும். அது வில்லறமாகாது. ஆதலால் அவன் மூர்ச்சை தெளிந்து எழுந்த பின்னரே போர் செய்து கொல்ல வேண்டும். இதுதான் தரும நெறி என்று கூறினார். இதைக் கேட்டு வானவர்கள் கரக்கம்பம் செய்து மகிழ்ந்தார்கள். இராவணன் மூர்ச்சை தெளிந்து பாகனை நோக்கிக் கோபித்து, மூடனே, தேரைத் திருப்பிப் போர்க்களத்தில் நான் புறங்காணுமாற செய்தனையே, இது என் வீரத்திற்கு இழுக்கல்லவா? தேவர்கள் என்னைக் கண்டு பரிகசிப்பார்களே. எனக்குப் பெரிய அவமானத்தைச் செய்தனையே. வெகுமதி பெற வேண்டிய உன்னை வெகுண்டு தண்டிக்குமாறு செய்தாயே. உன்னை உயிருடன் விட மாட்டேன் என்று கூறி வாளினால் வெட்டப் போனான்.
தேர்ப்பாகன் இராவணனை வணங்கி, வீரப் பெருந்தகையே, தாங்கள் வலிமை குன்றி மயங்கியதால் தங்களைக் காக்கும் கடமையுடைய நான் தேரை ஒரு பக்கம் திருப்பி தங்களுக்கு உதவி செய்து என் கடமையைப் புரிந்தேன். இல்லையேல் தாங்கள் மாண்டிருப்பீர்கள் என்றான். இராவணன் கோபம் தணிந்தான். இராமருக்கு முன்னே வந்து நின்று ஆலகால விஷம் போல் சீறிக் கோடிக்கணக்கான கணைகளை எறிந்தான். அணைகின்ற தீபம் அதிக சுடர்விட்டு எரிவது போல் அவன் கடும்போர் புரிந்தான். இராமர் அவனுடைய விற்களை அழித்தார். அவன் தண்டு, வாள், வேல் முதலிய அஸ்திரங்களை எறிந்தான். அத்தனையும் இராமர் அழித்து பிரமாஸ்திரத்தை எடுத்து மானசீக பூஜை செய்து இராவணன் மீது ஏவினார். அந்த தெய்வப் படை இராவணனுடைய மார்பில் புகுந்து அவனுடைய உயிரைப் பருகி வானகங்கையில் நீராடி எம்பெருமானுடைய அம்பரா தோணியை வந்தடைந்தது. இராவணன் மாண்டான். இராமபாணம் இராவணனுடைய வாழ்நாளில் முக்கோடி ஆயுளையும் அவன் செய்த பெரும் தவத்தையும் முதல்வன் தந்த வரத்தையும் தோள் உரத்தையும் உண்டு உயிரையும் உண்டு அவனை அழித்தது. போர்க்களத்தில் வீழ்ந்த இராவணனுடைய முகங்கள் மூன்று மடங்கு அதிகமாக பொலிவுற்ற திகழ்ந்தன. அவனுடைய தோள்களும் கரங்களும் கோபமும் வீரமும் அடங்கி மடங்கி ஒடுங்கின. இராமர் தேரை விட்டிறங்கி மாதலியை வாழ்த்தி மங்களம் உண்டாகுக என்று கூறி தேரினைக் கொண்டு போகும்படி விடையளித்தனுப்பினார். பின்னர் தம்பி முதலியவர் உடன் வர இராவணன் உடல் அருகில் சென்று அவனுடம்பை கருணைக் கண்களால் கண்டார். இராவணனுடைய முதுகில் இருந்த புண்களைக் கண்டு, தம்பி விபீஷணா, உன் தமையனுடைய முதுகில் புண்கள் இருக்கின்றனவே. முதுகில் புண்ணுள்ளவனைக் கொன்றது பழிக்கு இடமாயிற்றே. என் வீரம் குன்றியதே என்று கூறி வருந்தினார். விபீஷணர், அண்ணலே, என் தமையன் முதுகில் உள்ளவை வடுக்கள், புண்கள் அல்ல. என் அண்ணன் திக்விஜயம் செய்த போது திசை யானைகள் எட்டும் தந்தங்களால் என் அண்ணனைத் தாக்க அந்த தந்தங்களை அறுத்து அணிகலன்களாகக் கொண்டான். ஆதலால் இது புறப்புண் அன்று என்று கூறினார். இராமர் சமாதானம் அடைந்தார். விபீஷணர் உடன் பிறப்பென்ற பாசத்தால் நேசத்தால் உள்ளம் வருந்தி மனமுருகி கண்ணீர் பெருகி தமையன் மேல் வீழ்ந்து அழுவாராயினர். அண்ணா, நீ வேற உலகம் சென்றனையோ? பரமலோகத்தை அடைந்தனையோ? திருக்கைலாயத்தை அடைந்தனையோ? அண்ணா, நான் அன்று சொன்ன அறவுரைகளை இப்போது எண்ணிப் பார்க்கின்றீரோ? என் அமுதான சொல் அன்று உனக்கு நஞ்சாக இருந்தது. உன்னால் தீண்டப்பட்ட வேதவதி நெருப்பிடை வீழ்ந்து உன் குலத்தை அழிக்கச் சீதையாகப் பிறந்தாள். அவளை சிறை வைக்காதே என்று இடித்து கூறினேனே. என் சொல்லை நீர் கேட்டீரில்லை. நஞ்சு உண்டவரைத்தான் கொல்லும், கண்டாரைக் கொல்லாது. ஆனால் சீதையாகிய நஞ்சு கண்ணால் கண்டு உன்னைக் கொன்றுவிட்டது. பிறர் மனை விழைவது பெரும்பாவம் ஆயிற்றே. பெருந்தவம் செய்து பெற்ற செல்வங்கள் அத்தனையும் பெண்ணாசையால் தொலைத்து விட்டாயே. கள் உண்டாரை மயக்கும், காமம் கண்டாரையும் தொட்டாரையும் மயக்கும் வலிமையுடையது.
உன்னால் அசுரகுலமே அழிந்துவிட்டது. இலங்கை அசுரர்கள் இன்றி வெறுமை ஆகிவிட்டதே. சூர்பனகை, அவள் கணவனை நீ கொன்றதை மனதில் உட்பகையாகக் கொண்டு சீதையின் அழகை உன்னிடம் சொல்லிக் குலத்தோடு உன்னை அழித்து பழி தீர்த்துக் கொண்டாள். நாத்தியால் நாத்தியால் இங்கு குலம் அடியோடு அழிந்துவிட்டது. இனி எப்பிறப்பில் காணப்போகிறேன் என்று கூறி புலம்பி அழுதார். பின்னும் விபீஷணர், அண்ணா, வீரர்களைத் தழுவிய நீர் பார்மகளைத் தழுவி பரிதாபமாக இறந்து கிடக்கின்றீரே. உம்முடைய அவல நிலையைக் கண்டு கவலையடைகின்றேன் என்றார். ஜாம்பவான் விபீஷணரைக் கண்டு அவருடைய கண்ணீரை துடைத்து, மதிநலம் படைத்த மாமன்னரே, இவ்வாறு நீர் புலம்புவது அறிவுடைமையாகாது. விதியை வென்றவர் யார்? இராவணனுடைய விதி அவனை வேரோடு அழியச் செய்து விளையாடியது. அண்ணனுக்குச் செய்ய வேண்டிய நீர்க்கடன் நெருப்புக் கடன்களை செய்வாயாக என்று தேற்றினார். இராவணனுடைய இல்லக்கிழத்தியும் சிவமூர்த்தியை வழிபடுபவளும் நல்லறம் பயின்றவளும் மயன் மகளுமாகிய வண்டோதரி மாண்டு கிடந்த கணவனை பார்க்கப் புறப்பட்டு வந்தாள். அவளுடன் இராவணனுடைய ஏனைய மனைவிமார்கள் ஆகிய அசுரமாதர், தேவமாதர், நாகமாதர், யட்சமாதர் முதலிய பெண்மணிகள் தொடர்ந்து அழுது புலம்பிக் கொண்டு வந்தார்கள். மண்டோதரி பெரிதும் புலம்பினாள். பஞ்சணையில் கிடந்த உம்மை இப்பொழுது உதரச்சேற்றில் பார்க்கின்றேனே. நீர் இறந்து போவீர் என்று கனவிலும் கருதினேனில்லை. பெண்ணாசையால் மதிமயங்கிப் பல்லாயிரம் போகமாதர் இருந்தும் சீதை மேல் வைத்த மையலால் மாண்டு கிடக்கின்றீரே. தங்களை இவ்வாறு கண்ட கண்களை நான் பிடுங்கி எறிய வேண்டாமா? என் அன்புக் கருவூலமே, ஆரியச் செல்வமே, தாங்கள் சிவ மூர்த்தியையும் சேர்த்து வெள்ளிமலையை அள்ளி எடுத்தவராயிற்றே. அத்தகைய பேராற்றல் படைத்த தங்கள் திருமேனியில் எள் இருக்க இடமின்றி இராமபாணம் துளைத்திருக்கின்றதே. ஞானம் நிறைந்த அக்கணை உயிர் இருக்கும் இடம் தெரிந்து ஒரு தரம் துளைத்து உயிர் கவரத் தெரியாதா? இத்தனை துளை போட்டு உயிரை எடுக்க வேண்டுமா? சீதையைச் சிறையில் வைப்பதற்கு முன்னரே அப்புனிதவதியை மனச்சிறையில் வைத்தீர். அந்தச் சீதை மேல் வைத்த காதல் உன் உடம்புக்குள் எங்கே இருக்கின்றது என்று எண்ணி ஆயிரம் ஆயிரம் துளையிட்டு தேடியதோ, ஆயிரம் துளையிட்டு தேடியதோ? பெருமானே, மனிதனுக்கு துன்பம் ஆசையினால்தான் வரும். ஆசைகள் பலவிதங்கள் உண்டு. எல்லா ஆசைகளிலும் பொல்லாதது பெண்ணாசை. தாங்கள் பெண்ணாசையால் மதியிழந்து, கதியிழந்து, பதியிழந்து, நிதியிழந்து மாய்ந்து விட்டீர் என்று கதறியழுது கணவன் மார்பின் மேல் விழுந்தாள். கற்புக்கரசியாகிய வண்டோதரியின் உயிர் பிரிந்துவிட்டது. தொடரும்.